பங்குனி உத்திரம். பங்குனி மாதத்துல உத்திர நட்சத்திரம் வர்ற நாள் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தமிழ்நாட்டோட இறுதியான பங்குனி மாதத்தை பங்குனி பருவம் அப்படின்னும், வசந்த விழாக்களை பங்குனி விழா அப்படின்னு தமிழ் நூல்கள் வந்து கூறுது. நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் முழு நிலவு தினத்தை, அதாவது பௌர்ணமியை சிறப்பாக கொண்டாடி வந்திருக்காங்க. பொதுவா மாதங்களோட பெயர்களே தானா அந்த மாதங்களோட முழு நிலவு தின நட்சத்திரத்தோட பேரை ஒட்டியே வழங்கப்பட்டு வந்திருக்கு. உதாரணமா பாத்தீங்கன்னா சித்திரை மாதத்துக்கு முழு நிலவு சித்திரை நட்சத்திரத்தை ஒட்டியே இருக்கும். வடமொழியில உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து உத்திர பல்குனி அப்படின்னு தாங்க பேரு. பூர நட்சத்திரத்துக்கு பூர்வ பல்குனி அப்படின்னு பேரு. அதாவது பூர்வ அப்படின்னா முடிந்த, இல்லாட்டினா கழிந்த அப்படின்னு பேரு. உத்திர அப்படின்னா பிந்தைய அப்படின்னு பொருள். நம்ம பங்குனி மாதத்தோட முழு நிலவு நாள் உத்திர நட்சத்திரத்தை ஒட்டியே வரும். பங்குனி உத்திரத்துல சந்திரன் வந்து உத்திர நட்சத்திரத்தோட ராசியான கன்னியில இருக்கிறதுனால மனதுக்கு உகந்த திருமண நாளா அது கருதப்படுது. அதனாலதான் அன்னைக்கு எல்லா ஆலயங்கள்லயுமே தானா திருமண உற்சவங்கள் கொண்டாடப்படுற வழக்கம் துவங்கி இருக்கு. இந்த பங்குனி மாதத்துல வர்ற உத்திர நட்சத்திரத்துக்கு பல்வேறு சிறப்புகள் வந்து இருக்குங்க. என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது முருகன் தெய்வானை திருமணம் நடந்தது இந்த மாதத்துலதான். சொக்கநாதர் மீனாட்சியை திருமணம் செஞ்சதும் இந்த மாதத்துலதான். இந்திரன் இந்திராணி திருமணம், அகத்தியர் லோபமுத்திரை திருமணம், ஸ்ரீ ரங்கமன்னார் ஆண்டாள் திருக்கல்யாணம், ஸ்ரீராமர் சீதையை மணந்தது, லட்சுமணன் ஊர்மிளாவை மணந்தது, பரதன் மாண்டவியை மணந்தது, சத்ருக்னன் சுருதகீர்த்தி இவங்களோட திருமணங்கள் எல்லாமே இந்த பங்குனி உத்திரத்துல தாங்க நடந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, திருமலப்பாடியில நந்தி திருக்கல்யாணம் நடந்தது இந்த மாசம்தான். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில சிவன் பார்வதி தேவியோட மணக்கோலத்துல திருக்காட்சி அருள்னதும் இந்த மாதத்துலதான். சிவனோட தவத்தை கலைச்சதுனால நெற்றிக்கண்ணால எரிக்கப்பட்ட மன்மதனும் ரதி தேவியோட வேண்டுதலால மீண்டும் உயிர் பெற்றது இந்த மாதத்துல தாங்க. சரஸ்வதி பிரம்மதேவரோட வாக்குல அமர்ந்து வள்ளி அவதரிச்ச நாளும் இந்த நாள் தாங்க. இது மட்டும் இல்ல, மகாலட்சுமி விஷ்ணுவோட திருமார்புல வந்து உரையிற பாக்கியம் பெற்றது இந்த நாள் தான். காரைக்கால் அம்மையார் முக்தி அடைஞ்சது இந்த நாள் தான். திங்களூர் சிவாலயத்துல லிங்க திருமேனியை சந்திரன் தன்னோட கிரகணத்தால வழிபடுற நாள் இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது இந்த நாளோட மிகப்பெரிய சிறப்புன்னு கூட சொல்லலாங்க. இந்த நாள்ல எல்லா கோயில்கள்லயுமே தானே திருமண உற்சவங்கள் வந்து நடக்கப்படுது. அதுலயும் இந்த நாள்ல திருப்பரங்குன்றம் ஆண்டவர் தங்க குதிரையில வந்து பவனி வர்றாரு. நெல்லையப்ப கோயில்ல வந்து செங்கோல் கொடுத்த லீலையும், காரையார் சொரிமுத்தையனார் கோயில்ல பங்குனி உத்திர உற்சவமும் சிறப்பா நடைபெறும். தீர்த்தவாரியப்ப அந்த தலங்கள்ல உள்ள தீர்த்தங்கள்ல புனித நீராடணும்னா கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றது நம்மளோட நம்பிக்கை. வைணவ ஆலயங்கள்ல மணக்கோலத்துல தாயாரும் திருமாலும் காட்சி தர்றதை பாக்குறதுக்கு கண்கோடி வேணுங்க.
காஞ்சி வரதராஜர் கோயில்ல ஸ்ரீபெருந்தேவி தாயார் சன்னதியிலிருந்து ஸ்ரீதேவி பூதேவி மலையாள நாச்சியார் ஆண்டாள் பெருந்தேவி தாயார் சகிதமா ஸ்ரீ வரதராஜர் அப்படியே தகதகன்னு காட்சி தருவாரு. காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறப்ப அதே மண்டபத்துல ஏராளமான கல்யாணம் அன்னைக்கு நடைபெறும். இந்த பங்குனி உத்திரத்துல இது மட்டும் இல்லாம தேரோட்டம், பிரம்மோற்சவங்கள், அக்னி சட்டி எந்திர நிகழ்ச்சிகள் விமர்சையா நடைபெறும். பங்குனி மாதத்துல திருவிளக்கு பூஜை செஞ்சு பாவங்களை விளக்கி பகை அகற்றி புண்ணியம் வந்து பெறலாம் அப்படின்றது நம்ம நம்பிக்கை. இந்த நாள்ல விரதத்தை கடைபிடிச்சாங்கன்னா வெற்றிக்கான தடைகள் வந்து நீங்கும் அப்படின்னும், செழிப்பையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும் அப்படின்றதும், உறவுகள்ல உள்ள பிரச்சனைகள் தீரும் அப்படின்றதும் நம்மளோட நம்பிக்கைங்க. அது மட்டும் இல்லாம இந்த விரதத்தை வந்து நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து கடைபிடிச்சாங்கன்னா முக்தி கிடைக்கும் அப்படின்னு நம்ம புராணங்கள் வந்து கூறுது. இந்த பங்குனி உத்திரம் சைவ கடவுளான முருகனுக்குரிய சிறப்பு விரத தினமா கொண்டாடப்படுது. அதாவது தமிழ் மாதங்கள்ல பனிரெண்டாவது மாதம் பங்குனி, நட்சத்திரங்கள்ல பனிரெண்டாவது நட்சத்திரம் உத்தரம். அதனால பனிரெண்டு கை வேலவனுக்கு சிறப்பான தினமா இது கொண்டாடப்படுது. அநேகமான முருகன் கோயில்கள்ல இந்த தினத்துல வருடாந்திர திருவிழாக்கள், அதாவது மகா உற்சவம் சிறப்பா கொண்டாடப்படும். சிவனுக்கும் பார்வதிக்கும் சோமசுந்தரர் அப்படின்னு மீனாட்சி அப்படின்னு நாமம் கொடுத்து மனம் சேவித்த நாளும் பங்குனி உத்திர நாள் தான். அதாவது சிவனோட மோன நிலையை கலைத்த மன்மதனை எரிச்சதுனால கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் வார்த்தையா சிவன் வந்து தேவியை இந்த தினத்துலதான் மணந்தார் அப்படின்றது ஐதீகம். இந்த தினத்துல சிவனுக்கும் பார்வதிக்கும் ஆடை அணிகலன்களால அழகு செஞ்சு மணவரையில அமர்த்தி வாத்தியங்கள் முழங்க வேதங்கள் ஓதி ஹோமம் வளர்த்து தோத்திரங்கள் கூறி ஆளி கட்டி வாழ்த்துகள் கூறி அலங்கரித்த பல்லக்குல வந்து இருவரையும் ஊர்வலமா கொண்டு சென்று பள்ளியறைக்கு அனுப்பி வைப்பாங்க. இந்த பங்குனி உத்திர கல்யாண திருவிழா பசுவாகிய ஆன்மா பதியாகிய சிவத்தோட இணைவதா ஒரு உயர்ந்த நிலையை வந்து எடுத்து காட்டுதுங்க. இந்த தினத்துல அம்மையப்பனை குறிச்சு சைவர்கள் வந்து விரதம் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே பகற்பொழுதுல வந்து உணவு உட்கொள்ளாம இரவுல மட்டும் பால் பழம்லாம் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இதை வந்து கல்யாண சுந்தர விரதம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அறுபடை வீடுகள்ல மூன்றாம் படை வீடான பழனியில சிறப்பு அந்த விழா நடைபெறுது. ஈரோடு மாவட்டம் கொடுமுடிக்கு போய் காவிரி நதியில வந்து தீர்த்தம், அதாவது புனித நீரை வந்து கொண்டு வந்து பழனியில போகரால நிறுவப்பட்ட நவபாசான முருகனுக்கு வந்து செலுத்துவாங்க. அதாவது பங்குனி வெயில் வந்து கடுமையா இருக்கும். நவபாசானத்தால ஆன முருகன் சிலை வந்து வெப்பத்தால சிதஞ்சு போகாம இருக்க மூலிகைகள் கலந்த காவிரி நதியோட நீரால குளிர்விப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட திருவிழா இந்த பங்குனி உத்திர திருவிழா அப்படின்ற நம்பிக்கை இன்னமும் அங்க இருக்குங்க. பங்குனி மாதமே சிறப்பு தாங்க. அதுல வர்ற இந்த உத்திரம் மகா சிறப்பா அமைஞ்சிருக்கு. நாள்ல அனைவருக்குமே தான கோடி புண்ணியங்கள் சேரட்டும் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் பகல்நிலா ராஜேஷ். நன்றி, வணக்கம்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.